ஒவ்வொருவரும் ஒரு குழந்தைக்கு தேவையான படிப்புக்கு அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது குடும்பத்துக்கு தேவையான மாசை அடிமைத்தனமாகவும் வாழ்க்கை வந்துட்டு இப்படி அழிஞ்சு போகணுமாங்க இப்படியான ஆட்கள் கையில நம்மளோட நாட்டை கொடுத்துட்டு அவர்கள் சரியா இருக்கணுங்க நான் ஒரே ஒரு சவாலா விடுறேன் எல்லாருக்கும் இந்த நாட்டிலேயே

ஆகவே மக்களே நான் உங்ககிட்ட பணிவா உங்களுடைய பிள்ளையா உங்களுடைய வீட்டு பிள்ளையா என நானும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு எங்களுடைய குடும்பங்களும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு சூழலையும் நாங்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நிறைய இழந்து நிறைய வேதனை வேதனைப்பட்டு இன்னமும் அது வருவாரு எங்களுக்குள்ள இருக்கு அந்த வழிதான் என்னுடைய இன்னொரு மனுஷன் அவருடைய வழியை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெருந்தன்மை எங்களுக்கு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நான் எண்ணத்துல நிற்க மாட்டேன் ஒரு விஷயம் என்னன்னா எங்க அப்பாவை நீங்க அழித்திருக்கலாம் எங்க அப்பாவை நீங்க கொண்டு புதைச்சிங்க அடுத்த விதையா நான் வந்து நிக்கிறேன் என்னை போல புதைங்க அடுத்ததும் வருவாங்க இத நான் சத்தியம் பண்ணி சொல்லிக்கிறேன் அந்த ஒரு கணவை நிறைவேற்றுற வரைக்கும் அந்த ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்